ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒருவேளை நேற்று நைட் உன் கூட இருந்தது ஏன் எச்சனையா இருக்கக்கூடாது என்று அபிமன்யு கேட்க, வருண் யோசித்த பின் அபிமன்யுவிடம், அவ என்னை எதுவும் செஞ்சிருக்க மாட்டான்னு நம்புறேன். அவ கூட நெருக்கமா இருந்த மாதிரி எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லையே என்றான். வருண், நல்லா யோசிச்சு பாரு. உனக்கும் அவளுக்கும் நேத்து ஏதோ கசமுசா நடந்திருக்கு. உன் சட்டை பட்டன் எல்லாம் திறந்திருக்கு. உடம்பெல்லாம் நகைக்கீரல் காயமா வேற இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? நீ எச்சனையோட உல்லாசமா இருந்திருக்கேன்னு தான் அர்த்தம். வருண் அபிமன்யுவை பார்த்து, அபி, உனக்கு என்ன பைத்தியமா? நீயா உன் இஷ்டத்துக்கு எதுவும் கற்பனை பண்ணிக்காத என்றான். டேய், நான் ஒன்றும் என் கற்பனையா உன்கிட்ட சொல்லலை. எனக்கு கன்ஃபார்மா தெரியும் இது எச்சனையோட வேலை தான். அப்ப நீயே சொல்லு, உன் உடம்புல ஒரு பொண்ணு பிராண்டன மாதிரி இருக்கிற கீறல்கள் எப்படி வந்துச்சு என்று கேட்டான் அபி. என் உடம்புல எப்படி காயமாச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒரு விஷயத்த நான் உனக்கு சொல்றேன். அவ என் கூட செக்ஸ் வச்சுக்கிட்ட மாதிரி நான் எதுவும் ஃபீல் பண்ணல. அப்படியே அவ என் கூட செக்ஸ் வச்சுக்கிட்டாலும் அவ ஏன் என்னை கொல்லல என்று சந்தேகத்துடன் கேட்டான் வருண். அபிமன்யு வருணை பார்த்து மெதுவாக பதிலளித்தான். ஏன்னா நேத்து பௌர்ணமியோ அமாவாசையோ கிடையாது. அவ பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் ஆண்களை வேட்டையாடுவா. அவ நேத்து உன் கூட செக்ஸ் வச்சுக்கிட்டதால கூடிய சீக்கிரமே உன்னை வேட்டையாடுவா. அவ வருவா. டேய், நேத்து என்ன நடந்துச்சுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ வேற அவ வருவா வேட்டையாடுவான்னு சொல்லி வெறுப்பேத்திட்டு இருக்க என்று வருண் கோபமடைந்தான். ஆனா வருண் என்று அபிமன்யு எதையோ பேச வர வருண் குறுக்கிட்டு, போதுண்டா, நான் எதுவும் இதுக்கு மேல கேட்க விரும்பல. கண்டிப்பா நேத்து நான் சந்திச்ச பொண்ணு பூங்கோதை தான். yakshini பூங்கோதையை விட அழகா இருப்பாளா? அபிமன்யு ஒரு வரட்டு புன்னகையுடன், வந்ததே yakshini தாண்டா என்று முணுமுணுத்தான். இப்ப நீ என்ன சொன்ன? அபிமன்யு சோகத்துடன், நான் ஒன்னு சொல்லலையே என்று சமாளித்தான். அபிமன்யுவின் முகத்தில் சோகத்தை பார்த்த வருண், டே அபி, இங்க பார், நீ சொல்றதெல்லாம் தப்புன்னு நான் சொல்ல வரல. எனக்கு உண்மையிலே நேத்து என்ன நடந்துச்சுன்னு ஞாபகம் இல்லடா. சரி, அதை விடு, நடந்ததெல்லாம் மறந்துடுவோம். நாம் இப்போ செய்ய போற விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்தலாம். yakshini இன்னும் இந்த பங்களாவில தான் இருக்காளா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிச்சாகணும். அதுக்கு என்ன பிளான் வச்சிருக்க என்று கேட்டான் வருண். என்கிட்ட எதுக்கு கேட்குற? நான் எதை சொன்னாலும் நீ நம்ப மாட்டியே. என்னடா இவ்வளோ கேர்லெஸ்ஸாக பேசுகிற? நீ ஒரு சர்டிஃபைட் பேரநார்மல் ஆக்டிவிட்டி, அதை மறந்துட்டியா? பௌர்ணமிக்கு இன்னும் நாலு நாள் தாண்டா இருக்கு. அதுக்குள்ள நாம yakshini எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கலன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும் என்று எச்சரித்தான் வருண். அபிமன்யு எதையோ யோசித்துவிட்டு, என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு, ஆனா அதை ராத்திரியில பண்ணாதான் ஒர்க் அவுட் ஆகும் என்றான்.
சரி ஓகே, இன்னைக்கு நைட்டே நாம அதை ஸ்டார்ட் பண்ணலாம் என்று இருவரும் கை குலுக்கி கொண்டனர். இருவரும் பேசி கொண்டிருந்த போது கதவு திறக்கு சத்தம் கேட்டது. இருவரும் திடுக்கிட்டு திரும்பி பார்க்க திலகரும் ஆமையும் வாசலில் நின்று கொண்டிருந்தனர். அவர்கள் கதவருகே நிற்பதை பார்த்து அபிமன்யு வருணும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். இவ்வளோ நேரம் பேசியதை அவர்கள் இருவரும் கேட்டிருப்பார்கள் என்று யோசித்து கொண்டிருந்தனர். திலகர் அறைக்குள் நுழைந்து, நீங்க எதை பத்தி பேசுறீங்க, என்ன ஸ்டார்ட் பண்ண போறீங்க என்று கேட்டான். வருண் மற்றும் அபிமன்யு ஒருவரையொருவர் பார்த்து அவர்கள் இருவருக்கும் என்ன பதில் சொல்லி சமாளிக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தனர். ஆமை முகத்தில் புன்னகையுடன், இன்னைக்கும் சரக்கடிக்க பிளான் ஏதாவது இருக்கா? நான் ரெடி தான். அபிமன்யு கடுப்பாகி, குடிக்கிறத தவிர உனக்கு வேற எதுவுமே தெரியாதா? நாங்க ரெண்டு பேரும் ஸ்டார்ட் அப் பத்தி பேசிட்டு இருந்தோம். நேத்தே பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். அவன் லேட்டா வந்ததால பேச முடியல. அதான் காலையிலேயே சீக்கிரமா அதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டோம். ஆமை ஏமாற்றத்துடன், ஓ நான் கூட நீங்க குடிக்கத்தான் பிளான் போடுறீங்களோன்னு நினைச்சிட்டேன் என்றான். அபிமன்யு ஆமையை குறுக்கிட்டு, அதை பத்தியெல்லாம் இனிமே யோசிச்சு கூட பார்த்துடாத, எங்களுக்கு இனிமே தான் நிறைய வேலை இருக்கு. சரி சரி எனக்கு புரியுது, நானும் ஹெல்ப் பண்றேன்டா என்றான் ஆமை. திலகர் வருணை பார்த்து, வருண் நான் உன் உன்கிட்ட கேட்க மறந்துட்டேன். நேற்று நைட்டு நீ எதனால மயக்கம் போட்ட? நீ உன் பெரியப்பா கூட சண்டை போட்டுட்டு இங்க வந்தன்னு வேற சொல்லியிருந்த. என்னதான் நடந்துச்சு நேத்து என்று கேட்டான். வருண் திலகருக்கு பதில் சொல்வதற்கு முன்பே திலகரின் தொலைபேசி ஒலிக்கத் தொடங்கியது. ஆமை சிரித்து கொண்டே, ஆஹா என்ன ரிங்டோன்டா, கவிஞரின் ரசனையே ரசனைதான். இந்த ரிங்டோனுக்கே உனக்கு லவ் செட் ஆகிரும்னு எனக்கு தோணுது என்றான். அது எனக்கு தெரியும், நீ கொஞ்ச நேரம் வாயை மூடு, மூடுறியா என்று எரிச்சலடைந்தான் திலகர். ஆமை சிரிப்பை அடக்கி அமைதியானான். திலகர் போனில் பிந்துவிடம், ஆ சொல்லு பிந்து. சரி சரி, ஆ நான் வந்துடுறேன். ஆமா நான் நேராக கடைக்கு தான் வரேன், இன்னும் பத்து நிமிஷத்துல அங்கே இருப்பேன். ஓகே பிந்து என்று சொல்லி திலகர் அழைப்பை துண்டித்தான். திலகர் அழைப்பை துண்டித்ததை பார்த்து வருண் கேட்டான், என்ன விஷயம்? பிந்து என்ன சொன்னா? ஒன்றும் இல்லடா, அவ கடையில சிலிண்டர் தீந்து போச்சான், அதான் உடனே என்னை போய் சிலிண்டரை மாத்திட்டு வர சொன்னான். சிறப்பு என்று சலிப்புடன் சொன்னான் வருண். திலகர் ஆமையிடம், ஆமா நீயும் என் கூட வா என்று அழைத்தான். நான் வந்திருப்பேன், ஆனா பிந்து உன்னை மட்டும் தானே கூப்பிட்டா? டேய் நீ என் கூட வந்தா சிலிண்டரை தூக்க உதவியா இருக்கும். பிந்துவால அவ்வளோ பெரிய வெயிட்டை தூக்க முடியாது, அவ பாவம்டா என்றான். ஆஹா பிந்து பாவம்னா அப்ப நான் பாவம் இல்லையா? டேய் ஓவரா சீன் போடாத, என் கூட வந்தனா வழியில போகும்போது ஏதாவது சாப்பிட வாங்கி தரேன் என்றான் திலகர். ஆமை அவன் சொன்னதை கேட்டு மகிழ்ச்சியடைந்து, அப்ப சரி நான் உன் கூட வரேன் என்று ஒப்புக்கொண்டான். ஆமையும் திலகரும் அறையை விட்டு வெளியேற அபிமன்யு அவர்களை பின்னால் இருந்து கூப்பிட்டான். டேய் இருங்கடா, நானும் உங்க கூட வரேன், எனக்கும் ஒரு சின்ன வேலை இருக்கு என்றான். வருண் அபிமன்யுவை ஆச்சரியமாக பார்த்து, டே அபி, நீ எங்கடா போற என்று கேட்டான். கவலைப்படாத, சின்ன வேலை தான், நான் முடிச்சிட்டு வந்துடுறேன் என்றான் அபிமன்யு. அபிமன்யுவை குழப்பமாக பார்த்த வருண், சரி நீ நைட்டு சீக்கிரமா வந்துடு, லேட் ஆக்கிடாத என்றான். அவர்கள் மூவரும் பங்களாவை விட்டு வெளியேறினர். அவர்கள் மூவரும் சென்ற பிறகு கதவை பூட்டிவிட்டு வருண் குளிக்க சென்றான். சட்டென தரையில் ஆஃப் ஆகி கிடந்த அபிமன்யுவின் இன்ஃப்ராரெட் தெர்மாமீட்டரில் அமானுஷ்யத்தின் இருப்பை காட்டும் பச்சை லைட்டு விட்டு விட்டு எரிய துவங்கியது. மறுபுறம் காயத்ரி ஒவ்வொரு அடியையும் கவனமாக முன்னெடுத்து சென்றாள். அவள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் அவளது கால்கள் நடுங்கிக் கொண்டே இருந்தன. ஆனால் வருணிற்காக அவள் தைரியமாக கல்லறை பங்களாவிற்கு தொடர்ந்து முன்னேறினாள். அவள் தனக்குள் பேசிக்கொண்டே முன்னேறினாள். yakshini வேணும்னா ஒரு ராட்சசியா இருக்கலாம், ஆனா நான் என் அம்மாவை போல ஒரு சூனியக்காரி. yakshini கிட்ட இருந்து என்னை காப்பாத்திக்க அம்மா எனக்கு மந்திரம் சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் இனி அவளுக்கு பயப்பட மாட்டேன். வருண் மாமாவை அடைய நான் எந்த எல்லைக்கும் போவேன். அவர் எனக்கு மட்டும்தான். அவரை எப்படியாவது எனக்கு சொந்தமாக்கிக்குவேன். காயத்ரி தனக்குத்தானே முணுமுணுத்து கொண்டே முன்னேறி சென்றாள். சிறிது நேரத்தில் அவள் கல்லறை தோட்டத்து பங்களாவின் வாசலில் முன் நிற்பதை கண்டாள். பயத்தில் அவள் கால்கள் நடுங்கியது. பங்களாவின் கதவு உள்பக்கமாக பூட்டப்பட்டிருந்தது. அவள் கதவை தட்டினாள். வருண் மாமா, வருண் மாமா, நான் உங்களுடைய மொபைலை கொண்டு வந்திருக்கேன், நீங்க உள்ள இருக்கீங்களா என்று கத்தினாள். மறுமுனையில் இருந்து பதில் எதுவும் வரவில்லை. வருண் மாமா, கதவு திறங்க, நான் காயத்ரி வந்திருக்கேன் என்றாள். காயத்ரி தனக்குத்தானே யோசித்தாள். வருண் மாமா ஏன் இன்னும் கதவை திறக்கல? அவர் உள்ள இல்லையா? இல்ல yakshini அவரை ஏதாவது செஞ்சுட்டாளா? இல்ல அவர் yakshiniக்கு பயந்து வேற இடத்துக்கு தப்பிச்சு போயிட்டாரா என்று யோசித்தவள் பின் yakshiniயால மாமாவுக்கு எதுவும் ஆபத்து வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன் என்று தனக்குத்தானே சமாதானம் செய்து கொண்டாள். இது போன்ற நேரங்களில் இத்தகைய நொண்டி சாக்குகள் காயத்ரியின் மனதில் தோன்ற ஆரம்பித்துவிடும். அவள் இதையெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே கதவின் தாழ்பால் திறக்கும் சத்தம் கேட்டது. பின்னர் அவள் தனக்குத்தானே, அப்பாடா, மாமா உள்ளதான் இருக்காரு, இப்பயாவது நான் கத்துனது கேட்டு வந்து கதவை திறந்திருக்காரே என சொல்லி நிம்மதியடைந்தாள். கிரீச் என்ற சத்தத்துடன் கதவு மெல்ல திறந்தது. காயத்ரி மெதுவாக கதவை திறந்து உள்ளே பார்த்தபோது அவளால் தன் கண்களை நம்ப முடியவில்லை. யாரும் வந்து கதவை திறந்ததற்கான அடையாளமே இல்லை.
கதவு தானே திறந்தது என்ற உண்மையை அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. வருண் தான் அதை திறந்தான் என்று நினைத்தாள். எப்படி கதவு தானா திறந்துச்சு? இந்த மாமா கதவை திறந்துட்டு எங்க போனாரு? இதையெல்லாம் தனக்குள் யோசித்த பின் காயத்ரி, வருண் மாமா நீங்க எங்க இருக்கீங்க என்று கூறி வருணை அழைக்க ஆரம்பித்தாள். எந்த பதிலும் இல்லை. அவளுக்கு பதிலாக திரும்பி வந்ததெல்லாம் அமைதிதான். காயத்ரி அதை அசௌகரியமாக உணர ஆரம்பித்தாள். அவள் இரண்டாவது முறையாக உரக்க கத்தினாள். வருண் மாமா நீங்க எங்க இருக்கீங்க? தயவு செஞ்சு ஏதாவது பதில் சொல்லுங்க. அப்போது திடீரென எங்கிருந்தோ யாரோ கீழே விழும் சத்தம் கேட்டது. மாடியில் இருந்து ஒலி வந்ததால் அநேகமாக வருண் மாடியில் தான் இருப்பான் என்று அவள் நினைத்தாள். அவள் யோசிக்காமல் படிகளை நோக்கி சென்றாள். வேகமாக மாடிப்படிகளில் ஏறும்போது அவள் வருணை அழைத்தபடி சென்றாள். ஆனால் அமைதியாகவே இருந்தது. நீண்ட நேரம் அவனை அழைத்த பிறகு அவள் அறை எண் ஆறு ஆறு ஆறிற்கு முன்வந்து நின்றாள். அந்த அறையின் நம்பரை பார்த்த பிறகு பயத்தில் உடல் வியர்க்க தொடங்கியது அவளுக்கு. இது அந்த ரூம் தான், yakshini அடைஞ்சிருக்கிற ரூம் தான் என்று பயத்தில் அந்த அறையை பார்த்து உறைந்து நின்றாள். பின்னர் மீண்டும் படிக்கட்டுகளில் இருந்து பொருட்கள் கீழே விழும் சத்தம் கேட்டது. இதை கேட்டதும் அவள் மிகவும் பயந்தாள். அவளது கால்கள் தானே பின்வாங்க தொடங்கியது. அதன் அருகில் திறந்திருந்த வருணின் அறைக்கு உள்ளே ஓடி வந்து பெருமூச்சு வாங்க ஆரம்பித்தாள். உள்ளே வந்த பிறகு படுக்கையில் ஒரு சட்டை கிடப்பதை அவள் கவனித்தாள். படுக்கைக்கு அருகில் ஒரு சூட்கேஸும் இருந்தது. இது வருணின் அறையாக இருக்கலாம் என்று அவள் நம்பினாள். காயத்ரி மனதுக்குள், இந்த ட்ரெஸ் எல்லாம் மாமாவுக்கு சொந்தமானது. ஆம்பளையா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி, அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ல ஏதாவது தலைமுடி உதிர்ந்திருக்கும். அதனால மாமாவோட ட்ரெஸ்ல அவரோட தலைமுடி ஏதாவது கிடைக்குதான்னு தேடி பார்ப்போம் என்று முடிவு செய்தாள். காயத்ரி வருணின் சட்டையை தரையிலிருந்து எடுக்க முயன்ற போது அவளது கையோ யாரோ பின்னால் யாரோ பிடித்தது போல உணர்ந்தாள். பதட்டம் அவளை பற்றி கொள்ள அவள் கையை உயர்த்த முயன்றாள். ஆனால் முடியவில்லை. அவள் தன் வலது கையை பிடித்து, இது என்ன? ஏன் என் கையை அசைக்க முடியல? என்ன நடக்குது இங்க என்று பயந்தாள். காயத்ரி சட்டையை எடுக்க தனது முழு உடலையும் அர்ப்பணித்து போராடினாள். ஆனால் எப்படியோ மோசமாக தோல்வியடைந்தாள். அடுத்த கணமே அவள் யட்சினியின் வேலையாக இது இருக்குமோ என்று நினைத்தாள். அவள் சத்தமாக கூச்சலிட்டாள். இதுக்கெல்லாம் பின்னால யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். நான் உன்னை பார்த்து பயப்பட மாட்டேன். நீ ஏன் இதையெல்லாம் செய்யறேன்னு எனக்கு தெரியும். வருண் எனக்கு சொந்தமானவன். அவனை என்கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது. நான் ஒரு சூனியக்காரி. நான் உன்னை பார்த்து பயப்பட மாட்டேன், புரிஞ்சுதா என்று தைரியமாக கத்தினாள். காயத்ரி ஐந்து கடுகு விதைகளை வைத்திருந்த வலது கையை திறந்து அம்மா சொன்ன மந்திரத்தை நினைவுபடுத்தி சொல்ல ஆரம்பித்தாள். ஓம் காய் காய் கீ பெயர் பகவதி மகாபால் ஐயோ, அப்புறம் என்ன வரும்? ஐயோ, மந்திர பாதியிலேயே மறந்து போச்சே, அதுக்கப்புறம் என்ன வரும் தெரியலையே என்று கண்களை மூடி நினைவுபடுத்தி கொள்ள முயற்சித்தாள். காயத்ரி மந்திரத்தை சொல்ல முயன்றாள். மந்திரத்தை நினைவுபடுத்த தன்னால் முடிந்தவரை முயற்சி செய்தாள். ஆனால் வெற்றி பெறவில்லை. திடீரென்று அவள் கையில் ஒரு பெரிய அழுத்தத்தை உணர்ந்தாள். நேரம் செல்ல செல்ல அழுத்தம் அதிகரித்து கொண்டே இருந்தது. அழுத்தம் காரணமாக அவளது நரம்பில் இரத்த ஓட்டம் குறைந்து கை மரத்து போக ஆரம்பித்தது. திடீரென்று அவள் செயல் இழந்து மயங்கி கீழே விழுந்தாள். அவளால் நகர முடியவில்லை. பிறகு யாரோ அறைக்குள் நுழைந்து அவள் கையில் இருந்து கடுகு விதைகளை அகற்றினார். அவளை தூக்கி படுக்கையில் வைத்தனர். காயத்ரி படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார தன்னால் முடிந்தவரை முயன்றாள். ஆனால் முடியவில்லை. அவள் கை மற்றும் கால்களை அசைக்க முயன்றாள். ஆனால் அவைகள் விறைத்து போய் இருந்தன. அவள் தனக்குத்தானே நினைத்து கொண்டாள், என்ன நடக்குதுங்க, என்னால என் கையையும் காலையும் அசைக்க முடியல. அடுத்த கணமே யாரோ ஒருவர் அவளின் மார்பகத்தை தொடுவதை உணர்ந்து பதறினாள். படிப்படியாக அந்த தொடு உணர்வு கீழே இறங்கி தன் உடல் பாகங்களை நோக்கி செல்வது போல் காயத்ரி உணர்ந்தாள். அவள் பயந்து சத்தமாக, என்ன என்ன செய்யற yakshini? நான் ஒரு ஆம்பளை இல்லை, ஒரு பொண்ணு. வேண்டாம், என்னை விட்டுடு. ஆம்பளைங்க கிட்ட தான் மட்டும் இது போல நடந்துக்குவேன்னு நினைச்சேன். ஆனா நீ நான் நினைச்சதை விட ரொம்ப கேவலமானவளா இருக்க. தயவு செஞ்சு என்னை போக விடு என்று கண்ணுக்கு தெரியாத அதனுடன் போராடினாள். காயத்ரி தன் உடலில் ஒரு விசித்திரமான உணர்வை உணரத் தொடங்கினாள். யாரோ ஒருவர் தன் உடலை முத்தமிட்டு அணைத்து கொண்டது போல அந்த ஆவி அவளது கூந்தலை வருடி அவளது கழுத்தை அழுத்தி பிடித்தது. யட்சினியால் பெண்களுடனும் இது போன்று நடந்து கொள்வாள் என்று காயத்ரியால் நம்ப முடியவில்லை. yakshini தன்னை சும்மா விட போவதில்லை என்பதை நன்கு உணர்ந்தாள். காயத்ரி தன் முழு பலத்தையும் ஒன்று திரட்டி கத்தினாள். வருண் மாமா, என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க என்று கத்தினாள். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் லைக் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.